வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழ் சிலபஸ்ல ஒரு தலைப்பை எடுத்து புது புக்கு பழைய புக்கை ஒருங்கிணைச்சு வெறும் 10 பக்கத்துக்கு சூப்பரான ஒரு நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே இந்த தலைப்புக்கு 100க்கு மேற்பட்ட கேள்விகள் குரூப் 4 தரத்துல ஆன்லைன் டெஸ்டாகவும் வச்சிருக்கோம். அந்த தலைப்பு என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் 3 பகுதியா பிரிச்சு 51 தலைப்புகள் கொடுத்திருப்பாங்க. அதுல பகுதி ஆவுல வந்து இலக்கியம் இருக்கும். அதுல ரெண்டாவது தலைப்பா அறநூட்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 4 டாபிக் தாங்க புது புக்ல இருக்குது, மீதி எல்லாம் பழைய புக்ல தான் இருக்குங்க. அதாவது நாலடியார் புது புக்ல இருக்குது, பழமொழி 400 புது புக்ல இருக்குது, சிறுபஞ்சு மூலம் புது புக்ல இருக்குது, ஔவையார் பாடல்கள் புது புக்ல இருக்கு. மீதி இருக்கிற நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, ஏலாதி, இந்த தலைப்பெல்லாம் பழைய புக்ல தான் இருக்கு, புது புக்ல எங்கேயுமே இல்லை. இப்ப என்னதான் சார் பண்றதுன்னா வேற வழியே இல்லை. நீங்க ரெண்டு, அதாவது புது புக்லையும் பழைய புக்லையும் இந்த டாபிக்கை ஒருங்கிணைச்சு படிச்சு தான் ஆகணும். ஒருவேளை கேட்க மாட்டானோ பழைய புக்ல இருந்து அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்லையும் இதே சிலபஸ் தான் இருந்துச்சு. அப்பவும் புது புக்கு தான் இருந்துச்சு. அதுல முதுமொழி காஞ்சிலிருந்து ஒரு கேள்வியும் ஔவையார் பாடல்ல இருந்து ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இதை மையமா வச்சு வெறும் 7 பக்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல்வேலி மட்டும் கொடுத்துருக்கேங்க. மீதி இருக்கிற 3 பக்கத்துல பாடல்கள் கொடுத்துருக்கேன். நீங்க தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு நோட்ஸ் படிச்சாவே போதும், அறநூட்கள் 100% கம்ப்ளீட் பண்ணிடலாம். சூப்பர்பா. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? 100க்கு மேற்பட்ட கேள்விகள். இப்போ நாலடியார்னா நாலடியார் புது புக்கு பழைய புக்கில் எங்க இருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு டெஸ்டாக கொடுத்துருக்கோம். நான்மணிக்கடிக்கு தனி டெஸ்ட். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா அடுத்தது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்ம இந்த மாதிரி சிலபஸ் வைஸா டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கா எடுத்து புது புக்கு பழைய புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ ஒருங்கிணைச்சு டாபிக் வைஸாக டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram app இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஏதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும், பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இந்த பிடிஎஃப்ல ஃபர்ஸ்ட் வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம், அது ஒரு முறை பார்த்துருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாலடியார் பார்த்தீங்கன்னா புது புக்லேயும் இருக்காரு, பழைய புக்லேயும் இருக்காரு. பழைய புக்கில் 6ஆம் வகுப்பு பழைய புக்கில் இயல் 2ல நாலடியார் கொடுத்துருப்பாங்க. இதே புது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இயல் 2ல இருக்கும். சரிங்களா? அதில் போய் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நான்மணி கடிகை வந்து பழைய புக்கில் 6ஆம் வகுப்பு பழைய புக்கில் இயல் 3ல மட்டும்தான் இருக்காரு, வேற எங்கேயுமே இல்லைங்க. ஆனால் இதில் அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க நான்மணி கடிகையிலிருந்து. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பழமொழி 400 வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இயல் 4லையும், அதே மாதிரி 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இயல் 7லையும் வராங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் திரிகடுகம் பொறுத்த வரைக்கும் பழைய புக்கில் தான் இருக்கார். 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இயல் 4ல வராரு. அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல இயல் 2ல இருக்கு. சிறுபஞ்சு மூலம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின் இதுதான். இதுல பாடல்கள்ல இருந்து கூட கேட்கறாங்க. ஏன்னா இது 9ஆம் வகுப்பு புதிய புக்லயும் இருக்கு, பழைய புக்லயும் இருக்கு, ரெண்டுமே 9ஆம் வகுப்பு புத்தகத்திலே இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஏலாதி வந்து 10th old புக்கில் தான் இருக்குது, நியூ புக்கில் எங்கேயுமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் ஔவையார் பாடல்கள் சொல்லியிருப்பாங்க. ஔவையார் பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகையிலையும் வராங்க, 14 கீழ்கணக்கு நூல்லையும் வராங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை அப்படின்ற சாப்டர் இருக்கும் 6th புக்கில் இயல் 4ல புது புக்கில். சரிங்களா? அதை படிச்சுங்க. ஏன்னா இந்த டாபிக்ல 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டான் பாடல் வரி கொடுத்து. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இது வந்து இதுல வந்து சிலபஸ்லேயே இல்லைனாலும் இங்க வந்து 14 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லிட்டான். அதுல திருக்குறளை தவிர்த்து வேற ஏதாவது இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுல ஆசாரக்கோவை இருக்குது, அதையும் அடிஷ்னலா வச்சுட்டேன். சரிங்களா? ஏன்னா அந்த சிலபஸ்ல நீங்களே பாருங்க, 14 கீழ்கணக்கு நூல்களின் பிற செய்திகள்னு சொல்லிட்டான். நம்ம புத்தகத்துல வேற எங்கேயுமே 14 கீழ்கணக்கு நூல் இல்லை, ஆசாரக்கோவை மட்டும்தான் இருக்கு. அதையும் சேர்த்துக்கிட்டா அது என்ன அரை பக்கம் தானே. சூப்பருங்க, அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆயிடுச்சு அந்த டாபிக்கு. இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் இங்க பாருங்க. ஸோ இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா புது புக்கில், அதாவது பழைய புக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு கொடுத்துருப்பான், அதை நான் கொடுத்துட்டேன். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் கேட்குறாங்க. இதே நீங்க புது புக்குக்கு வந்தீங்கன்னா நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு இருக்காது, நூல்வேலின் கலர் பாக்ஸ் இருக்கும், அதை நான் கொடுத்துட்டேன். பாருங்க, ஒரே பக்கத்தில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது நான்மணி கடிகை பழைய புக்கில் இருக்குன்னு சொன்னேன், பழமொழி 400. பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட்டா முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக படிக்கிற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துங்க, அப்படியே எல்லா டாப்பிக்கும் ஒரு 7 பக்கம் தாங்க, ரொம்பலாம் இல்லை. உக்காந்து படித்தா கடகடகடன்னு முடிச்சிடலாம். இதில் நம்ம கன்ஃபியூஷன் ஆகிறது ஆத்தர் பேர் தான், வேற எதுவுமே இல்லை. நான்மணிக்கடிகை யார் எழுதுனா, அப்புறம் வந்து நாலடியார் யார் எழுதுனான்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும், ஆன்சர் போட்டுடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது கொஷின்லாம். சரிங்களா? ஸோ 7 பக்கம் முடிச்சோம்னே இந்த பாடல் வரையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். சம்டைம் பாடல் கேட்குறான், நிறைய டைம் வந்து பாடல் கேட்கறது இல்லை. இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் பாடல் படிச்சுக்கிட்டா நல்லா இருக்குல்ல. ஏன்னா இதில் பெரிய பாடல்லாம் இல்லைங்க. இப்போ நீங்கள் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம்லாம் எடுத்துக்கிட்டா 2 பக்கத்துக்கு கூட பாடல் கொடுத்துருப்பான், அது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் இந்த இது பொறுத்த வரைக்கும் 4 வரி, மேக்சிமம் 4 வரி தான், வேற எதுவுமே இருக்காது. ஸோ அதான் 3 பக்கத்தில் கம்ப்ளீட்டே பண்ணி முடிச்சாச்சு. ஓகேங்களா? மொத்தம் 10 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் 2016, 18, 19, 22 எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். ரொம்ப அதுக்கு அதாவது அதுக்கு ப்ரூஃபும் கொடு. கற்றவனுக்கு கட்டுச்சோறும் வேண்டாம் என கூறும் நூல் என்ன அப்படின்னு 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இது பழமொழி 400 பழைய புக்ல இருக்குதுங்க. நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கு இல்லையா, அதுல இந்த லைனே கொடுத்து வச்சிருப்பான், நீங்க ஒன்னா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து 2016 குரூப் 4லயே பொருந்தாத நூல் எது அப்படின்னு கேட்டுட்டான். இதுல பாருங்க, நான்மணிக்கடிகை, நாலடியார், இனியவை 40, புறநானூறு. இதுல புறநானூறு 8 தொகை நூல், கரெக்டுங்களா? மீதி எல்லாமே என்ன இருக்குதுன்னு பார்த்தா மீதி எல்லாமே அறநூட்கள்ல வந்துருது. ஸோ அப்படி பார்த்தா எது பொருந்தலன்றது ஈஸியா சொல்லிடலாம். சரிங்களா? 14 கீழ்கணக்கு நூல்கள். இதே மாடல்ல 2016 குரூப் 4லயும் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்கான். ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அறநூட்கள்ல வந்துருது. புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் எளிமையா கேட்டிருக்காங்க. 2016 குரூப் 4ல 3 கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கு அடுத்தது 2018 குரூப் 4ல ஒரே கேள்வி தான் கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா, அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சிறப்பு பெயர் அடைமொழியில கேட்டிருக்கான். முதுமொழி காஞ்சி. இதே கொஷின்ங்க 2018 கொஷினே தான் 2019 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இங்க பாருங்க, முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரை கண்டறி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர்ல கொடுத்துருக்க ஆப்ஷன்ல 2018 கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணிருக்காங்க. புரியுதுங்களா? இது ஒரு டைரக்ட் கொஸ்டின்னே சொல்லலாம், ஓல்டு கொஸ்டின் பேப்பர். கரெக்டா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூதுரை அப்படின்ற தலைப்பு ஔவையார் பாடல் இருக்கு இல்லையா, அதுல ஒரு பாடலை கொடுத்து அது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். ரொம்ப எளிமையா தான் கேட்குறாங்க. நீங்க உக்காந்து படிச்சீங்கன்னா ஒரு ஹாஃப் டேல இதை கம்ப்ளீட்டே பண்ணிடலாம். இதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்னா குரூப் 4 தரத்துல டெஸ்ட்டும் வச்சிருக்கேன். எப்படி சார் டெஸ்ட் எழுதுன்னு கேட்குறீங்களா? ஒன்று கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா Test அப்படின்னு கொடுத்துருப்பேன். Test அப்படின்னு கொடுத்து ஒரு லிங்க் இருக்கும். இல்லைன்னா இந்த பிடிஎஃப்லையும் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, அதை கை வைங்க. அதை கை வச்சா என்னுடைய பிடிஎஃப் ரீடரில் ஓப்பன் கேட்கும். சில ரீடரில் அப்படியே டைரெக்டாக போயிடும். சப்போஸ் ஓப்பன் கேட்டால் ஓப்பன் கொடுத்துருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நெட்டு ஸ்பீடை பொறுத்து உங்கள் மொபைல் ஸ்பீடை பொறுத்து டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். இதில் வந்துட்டா இந்த ஒரு தலைப்பு மட்டும் இல்லை, நம்ம எல்லா தலைப்பையும் இதில் தான் அப்டேட் பண்ண போகிறோம். அதுங்க பாருங்க, நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400 எல்லாமே முடிச்சுட்டுங்க. ஒவ்வொன்றிலையும் மினிமம் 10 கேள்வி இருக்கும், மேக்ஸிமம் 15 20 கேள்வி வரைக்கும் போகும். சரிங்களா? ஸோ அழகாக 100க்கு மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. எந்த தலைப்பு வேணாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு பழமொழி 400 படிக்கிறீங்கன்னு வச்சுங்க. புது புக்கு பழைய புக்கு அதில் இருக்கிற பாடல் எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சிருங்க. படிச்சுட்டு இந்த டெஸ்ட் எழுதுங்க, அப்படியே மெமரி ஆகிடும், எங்க மறக்கவே மறக்க மாட்டீங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, நான் ஒரு டெஸ்ட் எழுதி காமிக்கிட்டுமா? ஃபர்ஸ்ட்டாக வந்து இப்போ நாலடியார்னு இருக்கு. நாலடியார் இருக்கிற இடத்துல டெஸ்ட்டுன்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கு, தெரியுதுங்களா? இந்த பாக்ஸை டச் பண்ணுங்க. ஜஸ்ட் டச் பண்ணுங்க. டச் பண்ணால் டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து டெஸ்ட் பேஜுக்கு வந்துட்டீங்கன்னா என்ன இருக்குன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன். இந்த பாருங்க, நாலடியார்னு சொல்லிட்டு அதை டைட்டில் கொடுத்துருக்கேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டு ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்ச உடனே உங்களுக்கு கொஷின் காட்ட ஆரம்பிச்சிடும். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, புக்கில் புது புக்கு பழைய புக்கு ஓல்டு கொஷின் பேப்பர் கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஷினையும் கூடவே இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்க, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்கான். இது எப்ப கேட்டாங்கன்னா 2016 டிஎன்பிஎஸ்சியில வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வைப்பாங்க இல்லையா, அதில் கேட்டிருக்காங்க. நான் இந்த கொஷினோட எண்டில் பிராக்கெட்ல எந்த இயர்ல எந்த எக்ஸாம்ல கேட்டிருப்பான்னு ஐடென்டிஃபை பண்ணியிருப்பேன். நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் நாலடியார், ஆப்ஷன் ஏவை கை வைக்கிறேங்க. கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். ஸோ கீழே மெசேஜும் வெல் டன் you are கரெக்டுன்னு வரும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இதோ லாஸ்ட்டாக நெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துருங்க. கொடுத்தா அடுத்த கேள்வி காட்டும். நான் கேள்வியே படிக்கலைங்க, ஜஸ்ட் ஆப்ஷன் சி இன்னா 40ன்னு கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் வரும்னு சொன்னேன். இப்போ நான் ஆப்ஷன் சி கிளிக் பண்ண கை வச்சேன். ஸோ அது தவறு. தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிட்டு சாரி you are ராங்குன்னு மெசேஜ் வரும். அப்போ இது எது சார் சரின்னு கேட்டால் எது க்ரீனில் இருக்கோ அது சரி. ஸோ தெளிவாக புரிஞ்சா ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் எப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா கூட அப்போ வந்து அழகாக ரிவிஷன் பண்ணிக்கலாம். கரெக்டாக தப்பான்னு செக் பண்ணிகிட்டே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிட்டு எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சரி சார், இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க.
நம்ம டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, தமிழ், ஜிகேன்னு எல்லாத்துலேயும் அழகாக பிரித்து பிரித்து டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும், மறக்காமல் எல்லா டெஸ்ட்டும் எழுதி பாருங்க. அப்படியே வரும்போது PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்து ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்க, சரிங்களா? ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் இருக்கும். அதை கை வச்சோம்னே மேலே டைமர் விடும், 15, 14, 13. ஒரு 15 செகண்ட் அங்கேயே இருங்க. நீங்கள் நவுந்து வந்துட்டீங்கன்னா எங்கே இருக்குன்னு தெரியாது, அதனால் அப்படியே இருங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.